ஏங்க வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். <laughs> ஏங்க, நான்லாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தேன்னா ஒரே ஒரு வருஷத்தில் ஒட்டு மொத்தமாக என்ன பிரச்சனை, எந்த பிரச்சனையும் மறுபடியும் வராத வரைக்கும் இருக்கிற பிரச்சனையும் ஒட்டு மொத்தமாக முடிச்சிருவோங்க. ஏங்க, அந்த அளவுக்கு வந்து அறிவார்ந்த ஒரு அரசியல் தலைவர் ஒருத்தர் கூட கிடையாதுங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன தெரியுமா? அதாவது ஸ்பீடு பிரேக்கர். இப்போ ஒரு பாதையில் நாம் போயிட்டுருக்கோம். அப்போ ஸ்பீடு பிரேக்கர் எதுக்காக இருக்குது? அந்த ஸ்பீடு பிரேக்கர் வந்து கவன சிதறல் இல்லாமல் நீ ஸ்பீடு பிரேக்கர் இருக்குது அப்படின்றத பார்த்து நீ ஓட்டி கொஞ்சம் கவனமாக இருக்கணும் வழியில் அப்படின்றதுக்காகவும், நீ கவன சிதறலோடு நீ போயிட்டு வண்டியை விட்டுட்டா கூட திடீர்னு என்னடா இது ஸ்பீடு பிரேக்கர் மேலே விட்டோமோ கவனிக்கலையே அப்படின்ட்டு உன்னோட கவனம் அந்த பாதையில் வரணும் அப்படின்றதுக்காகவும், விபத்துகளை தடுக்கணுன்றதுக்காகவும், வேகத்தை கட்டுப்படுத்தணும் மெதுவாக போகிறதுக்காகவும் இந்த ஸ்பீடு பிரேக்கர் இருக்குது வழியில். அது மாதிரி தான் வாழ்க்கையில் ஒவ்வொரு மனுஷன் வாழ்க்கையில் ஸ்பீடு பிரேக்கர் எது தெரியுமா? இயற்கை அப்படின்ற ஒரு ஸ்பீடு பிரேக்கர் என்ன பண்ணுது தெரியுமா? கஷ்டத்தை கொடுக்குது, வாழ்க்கையில் இக்கட்டான சூழ்நிலை கொடுக்குது, வாழ்க்கையில் துன்பத்தை கொடுக்குது. என்னடா இது வாழ்க்கை, அடேங்க அப்பா து என்னடா பிறந்தோம் அப்படின்ற அளவுக்கு துன்பத்தை கொடுக்கும் இந்த இயற்கை, கடவுள் அப்படின்ற இயற்கை தன்மை. அப்போ தான் நீ வந்து அந்த துன்பத்தில் சிந்திச்சு அதோடைய டிப்ரெஷனில் அது வெளியே வரும்போது தான் அதோட முடிவில் வாழ்க்கையை பற்றின புரிதல், அதுக்கு பதில் கண்டுபிடிக்கும் போது தான் நீ ஒரு புரிதல் அடைகிற வாழ்க்கையை பற்றி. ஆனால் நாம் என்ன பண்ணுறது தெரியுமா? இப்போ பண கஷ்டம் வந்துருச்சா, இல்லை வேறு ஏதாவது கஷ்டம் வந்துருச்சா, அதை எப்படி பூர்த்தி பண்ணுறது, அதுக்கு ஏதாவது குறுக்கு வலிக்குதா அப்படின்னு யோசிக்கிறோம். ஏன்டா இந்த வாழ்க்கையில் இந்த கஷ்டம் வருது? நம்ம மனிதனுக்கு மனிதனாக பிறந்தா இப்படியே தான் கஷ்டப்பட்டு தான் ஆகணுமா? இந்த கஷ்டம் வருதுன்னு இப்போ நம்ம வந்து அது இப்போ ஏதோ ஒரு வகையில் அதை ரீசால்வ் பண்ணிடுறோம். சரி, மறுபடியும் கஷ்டம் வருதே, ஏன்னா வாழ்க்கையில் கஷ்டம் வந்துகிட்டே இருக்குமா, என்ன வாழ்க்கை இது, மனித வாழ்க்கை அப்படின்னு யோசிக்கணும் நீங்கள். ஆனால் அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க தெரியுமா? ஒன்று, அந்த கஷ்டத்துலேருந்து வெளியே வர்றதுக்கு குறுக்கு வழியை தேடுறீங்க. அப்படி இல்லைன்னா தம் அடிக்கிறது. மச்சான் ரொம்ப டென்ஷனாக இருக்குது மச்சான், மனசே கஷ்டமாக இருக்குது, ஒரு தம் அடிக்கிறது அப்பப்போ கஷ்டமாக இருக்கும் போதெல்லாம் சரக்கு அடிக்கிறது, அப்புறம் வந்து கஞ்சா போதை இதெல்லாம் பயன்படுத்துறது. இதுதான் கஷ்டத்துலேருந்து என்ன பண்ணுறது, மறக்கிறாருங்க. கஷ்டம் தானே வாழ்க்கையே என்னன்றதை கற்றுக் கொடுக்கும் மக்களா. இயற்கை வந்து மனுஷனுடைய வாழ்க்கை பாடத்தை வந்து கஷ்டத்தில் தான் நடத்தும். இன்பத்தில் இருந்து ஒன்றத்தையும் புரிஞ்சிக்க முடியாது. ஆனால் இந்த அரசியல் தலைவர்கள் இருக்கிறாங்க பாரு, க சிகரெட்டு, பீடி, கஞ்சா, சரக்கு இதெல்லாம் வந்து கட்டுப்படுத்தவே மாட்டாங்க. தெருவுக்கு தெருவுக்கு ஒயின் ஷாப்பை திறந்து வச்சுருப்பாங்க. ஏன் தெரியுமா? நீ கஷ்டத்தில் நீ சிந்திச்சு நீ அறிவா, கஷ்டத்தில் தான் சிந்தனைகள் அதிகமாகும். சிந்தனை அதிகமானால் நிறைய விஷயங்கள் நீ வந்து அப்சர்வ் பண்ணுவ, நிறைய விஷயங்கள் உனக்கு தெரியும், வாழ்க்கையை பற்றின புரிதல் வரும். ஏன்னா ஆட்சி நடத்துகிறானுங்க தற்குறிங்க அப்படின்ற ஒரு தெளிவுக்கு கண்டிப்பாக வருவ. ஆனால் நீ அந்த தெளிவுக்கு வரக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த போதைப் பொருள். நீ என்ன பண்ணுற, அந்த கஷ்டத்துலேருந்து மறக்குன்னு போதைப் பொருளை போட்டுட்டு மறக்கிறத நினச்சிட்டு திருப்பியும் அப்படியே போயிடுற.